நாற்பத்தி ஒன்று இருபத்தஞ்சிக்கு ஐம்பது இருபத்தஞ்சிக்கு ஐம்பது வடக்கு பார்த்தது சரிங்க கர்ட் பண்ணிக்கிறேன் நாற்பத்தொன்று இது நா நாற்பத்தொன்று இது நாற்பத்தி ரெண்டு பழைய திருத்தணி ரோடு திருத்தணி ரோட்டுக்கு ஒரு இரநூறு மீட்டர் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் வந்து டூ கிலோமீட்டர் வருங்களா பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு டூ கிலோமீட்டர் வரும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் வரும் ஆ இந்த ஒரு நிமிஷம்